எல்லாரும் சேர்ந்து கையை தட்டுவோமா? ரைட். இப்போ பள்ளிக்கூடத்துக்கு என்னத்தில் போய் வாரீங்க?
நடந்து.
நடந்தா போய் வாரது. சரியா, ஒரு கிராண்ட் ஓப்பனிங், கிராண்ட் ஓப்பனிங்னு சொல்லி <laughs> பெரிய படம் போடுற இல்லை. இந்தாங்கோ, விழுத்திடக்கூடாது. குறிப்பாக அவற்றை அம்மாவினுடைய பேர் நமசிவாயம் பொன்னம்மா அவர்களினுடைய 12வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தான் இந்த உதவி திட்டம். ஒரு பிறந்த நாளோ அல்லது சிறப்பான அந்த வைபவங்கள், சொந்தங்களினுடைய நினைவு நாட்களை வந்து இங்கே இருக்கிற எங்களோட சொந்தங்களோடு வந்து கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரந்தன் என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாகவே எங்களோட இந்த யூடியூப் சேனல் வாயிலாக வந்து நான் அநேகமாக எங்களோட காணொலியில் எல்லாத்துலேயுமே சொல்கிற விஷயம்தான், பல்வேறு உதவி திட்டங்களை வந்து எங்களுடைய ஈழத்தில் இருக்கிற பல்வேறு பகுதிகளில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து வாழ்வாதார உதவி திட்டங்கள், பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி சார்ந்த உதவி திட்டங்கள், அதே மாதிரி நினைவு நாட்கள், அதே நேரம் விசேஷ நாட்கள், அதாவது வந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடிய சொந்தங்கள் அவருடைய நினைவு நாட்கள் அல்லது அவர்களோட வீடுகளில் இடம்பெறக்கூடிய விசேஷ நாட்களை வந்து இங்கே கொண்டாடுற விதமாக வந்து, அதாவது மதிய நேர உணவு வழங்குதல், அப்படியான விஷயங்களையும் வந்து நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான ஒரு சம்பவத்துக்காக, அதே நேரம் ஒரு பெரிய உதவி திட்டத்துக்காக தான் வந்திருக்கிறோம். உண்மையில் வந்து பல்வேறு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு வாழ்வாதார உதவி திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கும் பல்வேறு பொருளாதார பின்னணியோடு இருக்கக்கூடிய, அதாவது பின்தங்கிய பொருளாதார பின்னணியோடு இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திற்கான ஒரு வாழ்வாதார உதவி திட்டத்தை வழங்குறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். சரி வாங்க உள்ளுக்குள்ளே போவோம், மேலதிகமான விஷயங்களை வந்து நேரடியாகவே பார்ப்போம். ஓகே, ரைட். அக்கா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
கொஞ்சம் சத்தமாக கதைங்கோ, கேட்கும்.
வணக்கம்.
சரி, எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
சுகமாக இருக்கிறீங்க.
ஓ,
சரி, இப்போ சாப்பாடுகள் இதுக்கெல்லாம் இப்போ என்ன நடக்குது?
இப்போ சாப்பாடு அதுகளுக்கெல்லாம் பெரும்பாலும் நான் கூலி வேலைகளுக்கு போகிறேன். நான் கடையும் லோன் எடுத்து கடையையும் சிறிதாக வாழ்வாதாரம் மாதிரி செய்து கொண்டு கூலி வேலைகளுக்கும் போகிறபடி.
கடையும் செய்து கொண்டு கூலி வேலைகளுக்கும் கூலி வேலைகளுக்கும் போகிறது. கூலி வேலைண்டா என்ன வேலைகளுக்கு போகிறது?
இப்போ நாற்று பிடுங்க, புல் பிடுங்க, நாற்று நட அப்படி போகிறோம் நாங்கள்.
அப்படியா? என்ன சம்பளங்கள் எவ்வளோ செய்வீனம்?
சம்பளம் இப்போ பொருட்கள் விலை தானே, அதுக்காக வேண்டி 2000 ரூபா ஒரு நாள் கூலி சம்பளம்.
ஆமாம். ஒரு நாளைக்கு. ஆ
இப்போ விடிய 8 மணிக்கு போகணும் நாங்களேண்டா பின்னேரம் 5 மணிக்கு வீட்டை.
ஆ இதை பாடுன்னு பாடு. சரி அக்கா, ஓகே. என்னென்று சொன்னால் அதை விட வந்து நீங்கள் சொல்லியிருந்த நீங்கள் வேறு கணவர் வந்து உங்களோட இருக்கிறாரா அல்லது வந்து அவர் பிரிஞ்சு போயிட்டாரா?
இல்லை, அவர் பிரிஞ்சு கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கு.
கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிறார்.
ஆமாம்.
மற்றபடி இப்போ உங்களுக்கு உதவிகள், அவர் மூலமான உதவிகள் அது
அந்த எது அவர் மூலமாக என் சாப்பாட்டுக்கு தாரதோ பிள்ளைகள படிப்பு சம்மந்தமாக தாரதோ இல்லை. அவர் பிரிஞ்சு 2 வருஷம் ஆள் அங்கே இருக்கிறார், நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
இல்லை. ஆ
பிள்ளைகள் 4 பேரை பார்க்க 5 பேரும் வரணுமன்றதுக்காக பாதி இருந்துட்டு தான் வந்து பார்த்து கொண்டு போவேன்.
ஆ அவ்வளோதான் உதவி அப்படி என்று சொல்லி இல்லை.
அவரால் எந்த ஒரு உதவியும் இல்லை. இல்லை.
உங்களுக்கு வந்து 5 பிள்ளைகள்னு சொல்லி சொன்னீங்களா என்ன?
ஆமாம்.
மூத்தவா வந்து தங்கச்சி, என்ன தங்கச்சி கிட்டத்தில் வாங்க, தங்கச்சி வாய்ப்போம்.
ஓ, தங்கச்சி.
சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
லங்கேஸ்வரி.
லங்கேஸ்வரி. உங்களுக்கு ஓ லெவல் ரிசல்ட்ஸ் நல்ல ரிசல்ட்ஸ் வந்து அப்புறம் ஏ லெவல் படிக்க கிடச்சிருக்குன்னு சொல்லி அம்மா சொன்னவா, அப்படியா?
ஓ.
என்ன results O level?
2B 5C 2S.
2B 5C 2S. Okay, அப்போ இப்போ ஆர்ட்ஸ் படிச்சோன்னு இருக்கிறீங்க. ம், சரி. இப்போ படிக்கிறதுக்கான உதவிகள் அதுக்கெல்லாம் யார் உதவி செய்கிறது உங்களுக்கு?
அம்மா.
அம்மா தான் உதவி செய்கிறவா? எங்கள் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு என்னத்தில் போய் வார நீங்கள்?
நடந்து.
நடந்தா போய் வாரது? எந்த ஸ்கூல் போகிறவா?
ஓ.
பரந்தனி ஸ்கூல்.
பிறந்தன் இந்த மகா வித்தியாலயம்.
ஓ, இந்து மகா வித்தியாலயம் நடந்து போகிறவை, நடந்து வருவினம்.
ஆ, இங்கேருந்து நடந்தா போகிறது? அப்படியே.
மற்றபடி வகுப்புக்கு கிளிநொச்சி பஸ்ஸில் போய் வருவேன்.
ஆ, டியூஷன் எங்கே போகிறீங்க?
ஜியோகிராபி காலேஜ்.
ஜியோகிராபி காலேஜுக்கு போகிறீங்களா? டியூஷன் காசு எவ்வளவு?
3000 ரூபா.
3000 ரூபா. அப்போ டியூஷன் காசெல்லாம் நீங்கள் தான் பார்க்குறீங்க?
எல்லாம் சேர்த்து 6000 ரூபா நான் தான்.
ஆ, அப்போ அம்மா வந்து சரியாக கஷ்டப்பட்டு தானே இப்போ உங்களை இதாகி கொண்டிருக்கிறா என்ன?
ம்.
என்ன அப்பாவால் ஏதாவது உதவிகள் கிடைக்கிறதா?
இல்லை.
கிடைக்கிறே இல்லை. சரி, அப்போ என்ன படிச்சுன்னா விரும்புறீங்க?
லோயர்.
லோயரா? உண்மையாவா?
ஓ.
சரி, நல்ல விஷயம், கேட்கவே சந்தோஷமா இருந்தோம்.
சின்னல்ல இருந்தே இலக்கு அதுதானே வாக்கு.
ஆ, சரி, நல்ல விஷயம். சரி, நீங்கள் இப்போ பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க. சரியா? வீட்டை பிள்ளை இருந்தால் நீங்கள் பாருங்கள். பிள்ளைய வந்து இதில் நேரம் நீண்ட நேரம் எனக்கு எடுத்து நாங்கள் விரும்பல. சரியா? நீங்கள் போங்க. ரெண்டா இப்போ வா வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து அறிமுகப்படுத்தினதுக்கான காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு இளம் பிள்ளை வா நாங்கள் வந்து வீடியோவில் காட்டியிருக்காம இதாக்கியிருக்கலாம். படித்து கொண்டிருக்கிறா கட்டிக்காரி. அவாக்கு வந்து படிக்கிறதுக்கான ஏதாவது மாதாந்த உதவிகள் அப்படி எதுவும் கிடைச்சா அந்த பிள்ளைக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும்ன்ற ரீதியில் இந்த இடத்துல வந்து அந்த பிள்ளையை காட்டி இதில் அறிமுகப்படுத்தி விடுறாங்க. டோய் நிப்பாட்டுங்கூடா. சரி, நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ அக்காவோட வந்து சில விஷயங்களை வந்து கதைச்சிருந்த நாங்கள். இந்த அக்கா தொடர்பிலான மேலதிகமான காணொளிகள் விஷயம் அதாவது தெரியணும்னு சொல்லி சொன்னால் எங்களோட யூடியூப் சேனலில் வந்து அக்காவோட நாங்கள் நேரடியாக வந்து சந்தித்த ஃபுல் வீடியோ வந்து இருக்குது. அதில் வந்து நிறைய விஷயம் கண்ணீர் விட்டு விட்டு அழுது அழுது நிறைய விஷயங்கள் அக்கா காய்ச்சிருந்தீங்க. ஞாபகம் இருக்கா அக்கா?
ஆமாம்.
சரி, இப்போ நான் நினைக்கிறேன் அந்த வீடியோ எடுத்து இப்போ 2 மாதம் இருக்குமா?
3 மாதம்.
3 மாதத்துக்கிட்டே இருக்கும். எடுத்து போட்டால் பிறகு தான் உங்களுக்கு ஒரு உதவி திட்டம் ஒன்று சொல்லி ஒரு அண்ணா ஒரு ஆள் கதைச்சிருந்தவர். அதுக்கு பிறகு எனக்கும் பிறகு வெட்டிங் லெவலில் நானும் பிஸி ஆகிட்டேன். அதுக்கு பிறகு அக்காவை நான் அதுக்கு முதல் 2 3 வந்து செய்யணும் செய்யணும்ன்றிருந்து சில பல சின்ன சின்ன குழப்பங்கள் நடந்ததுலேயும் அந்த உதவியை செய்கிறதா இல்லையான்றதில் வந்து ஒரு குழப்ப நிலைமைகள் போயிட்டு இப்போ அதால் வந்து அது ஓகே, அது இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம். நான் குழப்பங்கள் நடந்ததால்.
இப்போ அதுகளெல்லாம் முடித்து நாங்கள் இன்றைக்கு வந்து அக்காவுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம், ஒரு வாழ்வாதார உதவியாக வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம். தற்பொழுது அதை திறப்பு விழா மாதிரி அதை செய்து அவையை கையளிக்க வந்து அவைக்கும் ஒரு பூரணமாக சந்தோஷமாக இருக்கும். அப்போ இந்த கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் புதுசாக இதை வந்து நாங்கள் அமைச்சு கொடுக்கல. அக்கா வந்து ஏற்கனவே இந்த கடையை ரன் பண்ணி கொண்டிருந்தவா. நான் முதல் வந்த உடனே சின்ன வீடியோ ஒன்று எடுத்த நான். கடை வந்து ஆரம்பத்தில் இருந்த நிலைமை, இப்போ நாங்கள் சாமான் போட்ட பிறகு என்ன மாதிரி நிலைமைன்றதை காட்டுறது அந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் நீண்ட நேரம் கதைக்காமல் நேரடியாக வந்து கடை முதலாளியான அக்காவே நாங்கள் இப்போ மங்கள விளக்கேற்றி ஆரம்பிப்போம். ரைட்.
சரி, உங்களையும் ஒருவரா சகோதரரையே கொளுத்துங்க.
அப்படியா கொளுத்துறதா? சரி, ஓகே. அக்காவினுடைய விருப்பம் வேண்டுதலுக்கிணங்க நானும் ஆரம்பித்து வச்சிடுறேன். நல்லதாக இருக்கணும்னு சொல்லி.
தம்பிங்களா?
ரைட், சரி, ஓகே. நாங்கள் வைபவ ரீதியாக வந்து மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக வந்து இப்போ நாங்கள் இந்த ரிப்பனை வெட்டி கடையை வந்து ஒரு சின்னதாக ஒரு திறப்பு விழா மாதிரி கோலாகலமாக லைட்டாக கொண்டாட போகிறோம். சரி அக்கா வாங்க, நீங்களே கட் பண்ணிடுங்க. ஓகே ஓகே. தங்கம் கூட ஃபுல்லு தானே?
ஓமாம்மா.
சரி, கையை இப்படி எங்கள் அம்மா கிட்ட. ரைட், ஓகே. எல்லாரும் சேர்ந்து கையை தட்டுவோமா? Right, super super super. சரி, ஓகே. என்னென்று சொன்னால் சரி, இப்போ நீ அக்காவோட கதைப்பம். பிள்ளைகளும் பக்கத்தில் வாங்கோ, 4 பேரும் வாங்க. அது தங்கச்சி இல்லைங்க, பிரச்சனை மற்றாக்கள் வாங்க.
ஓடியா.
ரைட் அக்கா, என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு வந்து எங்களோட இந்த யூடியூப் சேனல் சார்பாக வந்து இன்றைய தினம் உங்களோட கடைக்கான சாமான்கள் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இது திருப்தியாக காணுமென்று சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இப்போ இன்றைக்கு இவ்வளோ சாமான் வருமென்று எதிர்பார்த்தீங்களா, இல்லை இதை விட கூட வருமென்று எதிர்பார்த்தீங்களா, இல்லை குறைய எதிர்பார்த்தீங்களா? சொல்லுங்கள், உங்களோட கருத்து சொல்லுங்க.
எங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைனா, சாதாரணமாக கடைக்கு மேலதிகமாக சாமான் போடுறதை விட கடன் பிரச்சனை தான் எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த பிரச்சனை தான் ஓடிக்கொண்டே இருக்குது.
ஓ
அப்படி இருந்து இந்த கடையை வச்சு நான் இப்போ 2 லட்சம் ரூபா லோன் கட்டி முடிச்சிட்டேன். 1.5 லட்சம் ரூபா இருக்குது.
ஆமாம்
அப்போ அதுக்காகத்தான் நான் என்னென்னா இந்த உதவி செய்கிறதோட சேர்த்து சிறிய உதவியாக அந்த பண உதவியையும் செய்தால் நல்லதாக இருக்குமென்று இருக்கும்.
ஆமாம் ஆமாம். பிரியோசனமாக இருக்க வேண்டி யோசிச்சு நீங்கள். மற்ற என்னென்னு சொன்னாக்க இப்போ காசு உதவி வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க 1.5 லட்சம் ரூபா தானே.
ஆமாம்.
இப்போ இதில் நாங்கள் சாமான போடைக்கு வந்து நீங்கள் அது இப்போ நீங்கள் இருந்ததை விட ஒரு உங்களோட வளர்ச்சி பாதை வந்து கொஞ்சம் நாங்கள் ஒரு கட்டத்துக்கு வந்து உயர்த்தி விட்டுருக்கு.
ஓ, ரொட்டேஷன் செய்து ஓகே ஓகே
அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இதை வந்து ரொட்டேஷனில் விற்று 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 மாறி மாறி நீங்கள் அதை செய்து போடைக்க வந்து உங்களுக்கு நீங்கள் இப்போ வேலை செய்து வாரது இதோ அந்த ஓரளவு உங்களோட கடனை வந்து அடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரொட்டேஷனாக செய்து கொண்டு போய். ஆமாம்
இப்போ என்ன சொன்னால் இப்போ உதவ முன்வாராக்கள் இப்போ வேண்டிய கடனை வந்து முற்று முழுதாக செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லி அதை வந்து செய்தால் இப்போ நான் அதை உங்களுக்கு தாரது வேறு விஷயம்.
ஆமாம். வேறு விஷயம்
ஆனால் இது என்ன சொன்னால் இப்போ வாழ்வாதாரமாக ரெண்டு செய்யக்க அது என்ன உங்களோட முயற்சியை ஊக்குவிக்கிற மாதிரி தானே. அப்போ அதுக்காக தான் இப்போ கடையில் நீங்கள் இப்போ நான் வந்து பார்க்க ஒரு குறிப்பிட்ட அளவு சாமான் தான் இருந்தது, முதலும் அப்படி தான் இருந்தது. அப்போ நாங்கள் இதை கூட சாமான் உங்களுக்கு போட்டு நீங்கள் அதை விற்று அதன் மூலமாக வர வருமானத்தை வச்சு ஓரளவு உங்களை சேமிப்பை இதாக்கி நீங்கள் அதை கட்டி முடிக்கணும் என்றதான பேருண்டா.
கட்டி.
நீங்கள் உண்மையாக அதில் வீடியோவில் கதை கேட்க கடன் விஷயம்னு சொல்லியிருந்த நீங்கள் அதை மாதிரி கடைக்குரிய சாமான்கள் போடுறதுன்னு சொல்லியிருந்த நீங்கள் உங்களுக்கு கடைக்குரிய சாமானை வந்து திருப்தியாக போடுற அளவுக்கு உதவி கிடைச்சது. இப்போ கடன் விஷயம் சம்பந்தமாக இனி அடுத்த கட்டம் நீங்கள் தான் அதுக்கு முயற்சிக்கணும். சரியா? உங்களுக்கு இப்போ ஆரம்ப கட்டமாக ஒரு உதவி ஒன்று செய்திருக்கு. இப்போ இதை வச்சு நீங்கள் அடுத்த கட்டம் முயற்சிக்கணுன்றதான் என்னுடைய வேண்டுகோளும் அதே நேரம் இந்த உதவியை வந்து வழங்கின பெற்ற வேண்டுகோள்.
வேண்டுகோளும் அது பெரிய உதவி.
சரியா?
நீங்கள் இந்த அளவுக்கு முன்னின்று நான் கேட்டதுக்கு நாங்கள் நீங்கள் கொண்டாந்து அந்த உதவியை செய்ததுக்கு மிச்ச மிச்ச நன்றி.
மிக்க நன்றி.
செய்தவருக்கும் நன்றி, உங்களுக்கும் மிச்ச.
நன்றி. சரி, ஓகே.
அடிபடக்கூடாது.
என்னென்னு சொன்னாலக்கா, இப்போ இன்றைய தினம் உங்களுக்கு இந்த உதவியை யார் வழங்கியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், கனடாவில் இருக்கக்கூடிய பவனண்ணா அவர்கள் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அம்மாவினுடைய 12வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தான் இந்த உதவி திட்டங்களை வந்து உதவி திட்டத்துக்கான நிதியை வந்து எனக்கு வழங்கியிருந்தவர். குறிப்பாக அவற்றை அம்மாவினுடைய பேர் நமசிவாயம் பொன்னம்மா அவர்களினுடைய 12வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தான் இந்த உதவி திட்டம், அதாவது இந்த வாழ்வாதார உதவி திட்டம் வந்து வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வந்து எனக்கு 1,25,000 ரூபாய் காசு கிட்ட அனுப்பியிருந்தவர். அதில் வந்து நாங்கள் முதல் வந்து ஒரு குடும்பத்துக்கான வாழ்வாதார உதவி திட்டமாக வந்து கோழிகளை வந்து வழங்கியிருந்தாங்க ஒரு குடும்பத்துக்கு. அதை வந்து 3 குடும்பங்களுக்காக எனக்கு அனுப்பியிருந்தவர். அதை விட வந்து ரெண்டாவது வந்து முல்லைத்தீவில் இருக்கிற தனிமையில் இருக்கிற ஒரு அம்மாவுக்கான சாப்பாட்டு சாமான்கள், நான் நினைக்கிறேன் ஒரு 1.5 மாதத்துக்கு தேவையான சாப்பாட்டு சாமான்கள் ஃபுல்லாக வாங்கி கொடுத்துருந்தாங்க. அடுத்த கட்டமாக வந்து மூன்றாவதாக உங்களுக்கான இந்த வாழ்வாதாரத்துக்கான உதவியாக வந்து நாங்கள் அந்த மிச்ச காசை வந்து பயன்படுத்தி உங்களுக்கு இப்போ இதை வந்து திருப்தியாக செய்திருக்கிறோம். சரியா? அப்போ உண்மையில வந்து பவனண்ணா பற்றி நான் இதில் விசேடமாக சில வார்த்தைகள் சொல்லியே ஆகணும். என்னென்னு சொன்னால், அந்த என்னோட தொடர்பிலிருந்து தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான நபர்களில் வந்து பவனண்ணா ஒரு ஆள். அப்போ அவர் வந்து என்னுடைய வீடியோக்களை வந்து இப்போ கடும் பிஸி கடும் பேர்கள் அவங்களுக்கு அவங்க குளிர் பனி என்று சொல்லி தன்னுடைய அந்த பர்சனல் இதுகளையும் வந்து என்னோட ஷேர் பண்ணி கொண்டிருப்பேர். தம்பி எங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு மிஷின் மாதிரி அப்படி போய் கொண்டிருக்கு. இருந்தாலும் அப்படியான சூழ்நிலைமையிலையும் இங்கே இருக்கிற எங்களோட மக்களுக்காக வந்து இப்படி உதவ முன்வாரதுன்றது உண்மையாகவே பெரிய விஷயம். எப்பயுமே உங்களுக்கு சல்யூட் அண்ணா, தொடர்ச்சியான உங்களுடைய உதவிகளுக்கும் நன்றி. பவனண்ணாக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. என்று சொன்னால் இந்த உதவி திட்டம் மட்டும் இல்லை, இந்த 3 இல்லை, அதுக்கு முதலும் என் மூலமாக வந்து சில பல உதவி திட்டங்கள் செய்திருக்கிறேன். இப்போ இதுவும் வந்து முடிச்சா பிறகு அடுத்த உதவி திட்டங்கள் சம்மந்தமாக அவர் என்னோட கதை பேர் என்ன சொன்னால், நானாக அவர்கிட்ட கேட்கிறேன் இல்லை, அவராகவே பார்த்துட்டு எனக்கு காசு அனுப்புவார். தம்பி இந்த குடும்பத்தை செய்யுங்க அந்த குடும்பத்தை செய்யுங்கண்டு அப்படியான ஒரு நபர். உண்மையில் வந்து நன்றி அண்ணா.
சரி அக்கா, என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் அந்த அண்ணாவுக்கு வந்து என்ன சொல்ல போகிறீங்களா? என்னன்னு சொன்னால் உங்களோட நன்றி உங்களுடைய தான் அவருக்கு திருப்தியாக இருக்கும்.
ஓம் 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 என்று அவர் மேலும் மேலும் அவர் நான் இந்த உதவியை செய்ததற்கு மிச்சம் மேலதிகமாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அவைக்கு என்று.
சரியா? நான் சொல்கிறத விட. ஆ பாருங்க பாருங்க பாருங்க. ஆ ஆ ஓகே. ஆ ஜோ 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 அலாங்க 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 இருக்கும். அம்மா கதைச்சோன்னு இருக்கிறா. ஓகே. சரி அக்கா, ஓகே. அப்போ என்ன, அப்போ நாங்கள் அதை நிறைவு செய்து கொள்வோமா காணொலியை?
ஓம்.
சரி, இப்போ இதை வச்சு என்ன செய்ய போகிறீங்க? அடுத்த கட்டம் என்ன யோசிச்சிருக்கிறீங்க?
இப்போ இதை வச்சு நாங்கள் எங்களோட உணவு தேவை, வாழ்க்கைய பிள்ளைகளோட படிப்பு செலவையும் பார்த்து எங்களை இதில் இருந்து மீண்டும் அதை சேமிப்பு மாதிரி செய்து அந்த கடனையும் கட்டி முடிக்கணும்.
ஓம் ஓம் ஆமாம், கடன்களை அடைக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நம்புறீங்க.
ஓ என்ன நாங்கள்
ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ நான் கேட்குறதுக்கான காரணம் என்ன, இப்போ சில இப்படி உங்களை மாதிரி இப்போ 2-3 இதுகள் வந்து செய்து கொடுத்துருக்குறோம் கடையளவுகள்.
ஓ ஓ
இப்போ ஒரு சிலர் வந்து வெற்றிகரமாக சக்ஸஸாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகளுக்கு போனால் அந்த சாமான்களே இருக்காது.
ஓ
நாங்கள் கொடுத்த சாமான்களை கூட திருப்பி மாறி மாறி அந்த ரொட்டேட் பண்ணுற இதுகள் இல்லை.
ரொட்டேஷன் இல்லை.
சரி, அப்படியான ஒரு நிலைமை இல்லாமல் நீங்களும் இதை வச்சு இப்போ நாங்கள் இதை வந்து பெரிய ஒரு இதாக வந்து காட்ட போகிறதில்லை.
ஓ
உங்களுக்கு ஒரு அடிப்படையாக அத்தியாவசியமாக இந்த உதவி திட்டத்தை வந்து வழங்கியிருக்கிறோம். இப்போ இதை வச்சு நீங்கள் அடுத்த கட்டம் முன்னேறணுமன்றதான். இப்போ நான் இங்கே இந்த கிராமத்துக்கு தான் நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ அடுத்த நேரம் வரையக்க நீங்கள் இதை சக்ஸஸாக வெற்றிகரமாக செய்து கொண்டிருந்தால் தான் எனக்கும் பார்க்க திருப்தியாக்கா.
ஆமாம் சரி.
சரியா? அப்போ நம்புகிறேன். ஓகே, வேறு ஏதாவது சொல்ல இருக்கா?
வேறு என்ன சொல்லக்கூடிய மாதிரி இல்லை. இப்போ படிக்கிற பிள்ளைகள பிரச்சனை தான். ஏன்னா கடனை விட என் இப்போ ஒரு புள்ள படிச்சிருக்கேன்டேக்க நான் அந்த பிள்ளைய இடையில நிறுத்தலாதானே.
அதான் என்ன. ஆமாம் ஆமாம்,
அப்போ இந்த வாழ்வாதாரத்தை வச்சு தான் நான் அதில் கொண்டு செல்ல போகிறேன்.
அதான் அதான் நான் பார்ப்பேன்.
அப்போ அந்த
மகள் இப்போ இதில் கதைச்சிருந்தவா தானே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே படிக்கக்கூடிய பிள்ளை. அவாக்கு வந்து அந்த டியூஷன் காசுகளுக்கு வந்து ஒரு ஆள் பொறுப்பெடுத்தீங்கன்னு சொன்னால் பிரயோசனமாக இருக்கும். அவைன்ற தொடர்ச்சியான இதுகளை வந்து நான் கண்காணித்து உங்களுக்கு ஃபுல் அப்டேட்டை தர ரெடியாக இருக்கிறேன். அதாவது வந்து அந்த பிள்ளை படிக்குதா, டியூஷனுக்கு போகுதா, அவளோட ஒவ்வொரு டேர்ம் மார்க்ஸுகள் என்ன என்ற சம்பந்தமான இப்போ நாங்கள் சில பிள்ளைகளுக்கு வந்து இன்னும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம் மாதாந்த இதில். இப்போ எல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி தான் அதில் செய்து கொண்டிருக்கிறோம். அதால் சுண்ணம்மா அதெல்லாம் நீங்கள் நம்பலாம். இந்த உதவி திட்டங்கள் வந்து பிள்ளையாக போகாது. அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கான ஒரு உதவியை வந்து யாரும் வழங்கினீங்கன்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கும் அதே நேரம் அந்த அக்காவுக்கும் வந்து ஒரு பெரும் சுமை வந்து நீங்கின மாதிரி இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சரியா? ஒரு கிராண்ட் ஓப்பனிங் சொல்லி <laughs> பெரிய படம் போடுற இல்லை, ஒரு பெரிய ஒரு திறப்பு விழான்னு சொல்லி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இப்படியான உதவி திட்டங்கள் வந்து கிடைக்கிறன்றது பெரிய உண்மையாக ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த அடிப்படையில் வந்து அந்த அக்காவுக்கு வந்து நிறைவாக அதை செய்து கொடுத்துருக்கிறோம்ன்ற ரீதியில் வந்து உண்மையாக நானும் பெருமைப்படுறேன். மீண்டும் ஒரு முறை பவன் அண்ணாக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, எல்லாருக்கும் இப்போ சின்னாக்களுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுப்போம். சரியா?
வா
இந்த முதல் வியாபாரமா?
ஓ
முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க. எல்லாரும் இந்த ஐஸ்கிரீமுக்கு தான் எல்லாரும் இப்போ அடிபட்டு கொண்டுவே.
வாங்க. ஓம் ஆமாம்.
வேண்டாம், எல்லாரும் கொடுக்கவே முடிஞ்சிரும் போலோட ஏன்னு.
இல்லை பிரச்சனை இல்லை, கொடுங்க.
சரியா, ஒரு சந்தோஷத்துக்காக தானே. ம், இந்தாங்க. ரைட், இந்தாங்கோ. விழுத்திடக்கூடாதா? இந்தாங்கோ.
தம்பிக்கு வருது இல்லையடா. இந்தாங்கோ. ஆ இந்தாங்கோ.
எங்கள் அக்கா போட்டாவே.
அக்காங்க. ஆ இந்தாங்கோ. அம்மா கொஞ்சம் சாப்பிட்றீங்களா? அக்கா தம்பியாக்கள் வாங்கடா.
இல்லை, நான் சாப்பிட்றேன். இல்லை, வாங்க வாங்க.
அப்படியா அப்படியா. என்ன சரியா கேமராமேன் இந்தா ஒன்று சாப்பிடும். இந்தா சாப்பிடு சாப்பிடு, டேஸ்ட் பண்ணி பார்.
அக்காட பங்கையும் கொடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, நானும் ஒன்று சாப்பிட்டு பார்க்கணும். அக்காட வியாபாரத்தில் கையை வச்சுட்ட மாதிரி இல்லையா?
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை.
சரி, இது அன்பா எல்லாருக்கும். சின்னாக்களை நாங்கள் பார்க்க வச்சுட்டு நிற்கிறதும் சரியில்லை தானே.
ஓ
சரி, ஓகேண்ணா, இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்வோம். ஓகே அக்கா, நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி. நல்லா வாங்கோ, நல்லா இருங்கோ, பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்கோ. வேறு ஏதாவது உதவிகள் கிடைச்சா திருப்ப வந்து நான் உங்களோட கண்டாக்ட் பண்ணுறேன். சரியா?
ஓகே.
ஓகே, நன்றி உறவுகளே. இதை மாதிரி வந்து இங்கே இருக்கிற எங்களுடைய வன்னியில் இருக்கக்கூடிய குடும்பங்களை வந்து ஊக்குவிக்கணும், அவர்களுக்கான வாழ்வாதாரங்களை செய்து கொடுக்கணும், அல்லது உங்களோட வீட்டில் இடம்பெறக்கூடிய ஒரு பிறந்த நாளோ அல்லது சிறப்பான அந்த வைபவங்கள் அல்லது உங்களோட சொந்தங்களினுடைய நினைவு நாட்களை வந்து இங்கே இருக்கிற எங்களோட சொந்தங்களோடு வந்து கொண்டாடணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நானும் தயாராக இருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நமசிவாயம் பொன்னம்மா அவர்களினுடைய 12வது ஆண்டு நினைவு முன்னிட்டு தான் இந்த உதவி திட்டத்தை வந்து வழங்கியிருந்த நாங்கள். அவருடைய மகனான பவனண்ணா இந்த உதவி திட்டத்துக்கான நிதியையும் வந்து எங்களுக்கு வழங்கியிருந்தவர். பவனண்ணா, உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. உங்களுடைய அம்மாவினுடைய ஆத்ம சாந்திக்காக வந்து நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.